குருவே துணை. செப்டம்பர் 7ஆம் தேதி, அதாவது ஆவணி 22 ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு சிறப்பான பௌர்ணமின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமியில கூட சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் மிக சிறந்த கிரகணம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட நேர்கோட்டில் வருது. அதனால இந்த சந்திர கிரகணம் வந்து ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கனால நீங்க நினைக்கிற மாதிரி என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். கட்டாயமாக ஒவ்வொருவரும் இன்று இரவு 9:30லேருந்து அதிகாலை 1:30 வரைக்கும் இந்த கிரகணம் இருக்குது. இதில் நீங்கள் கிரியா பண்ணுங்க எல்லாருமே. அதே மாதிரி கிரியா பண்ண தெரியாதவர்கள், பயிற்சி எடுக்காதவர்களும் நீங்களும் உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைய முடியும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தை பெற முடியும். சந்திர கிரகணத்தினுடைய காலத்தை வீணாக்காமல் நிச்சயமாக தியானம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
Sri Kandhaguru foundation நடத்தும் மகா அவதார் பாபாஜியின் கிரியா யோகம் பயிற்சி வருகின்ற செப்டம்பர் 14 அன்று சென்னையிலும் நடைபெறுகிறது. கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் 9842023346 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளவும்.